எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ்மணி யூடியூப் சேனலு. இது ஒரு EPFO பற்றி 3 பிப்ரவரி 2025 அப்டேட் வந்ததை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக வந்து ஃபார்ம் 13 சொல்லுவோம். அதாவது ஃபார்ம் 13னா வந்து ஒருத்தர் வந்து 4-5 கம்பெனி, அதாவது மாறி மாறி வேலை செய்வார். அப்படி வேலை செய்யும் போது அவங்களுக்கு PF வந்து பிடிப்பாங்க. இந்த கம்பெனிலேருந்து அந்த கம்பெனி போனோன்னா அந்த கம்பெனி அமௌண்ட்டெல்லாம் வந்து இந்த கம்பெனி மூவ் பண்ணணும், அதாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், மெர்ஜி பண்ணணும். பழைய கம்பெனிக்கிற அமௌண்ட்டை புது கம்பெனி மூவ் பண்ணணும். அந்த காசு ஒன்றாகும். இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் விஷயத்தை வந்து 4-5 வகை இருக்குது. சில கம்பெனியில் வந்து ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. போகிற புது கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோ ரிக்வெஸ்ட் கொடுத்து அவங்களே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த ஆட்டோ ரிக்வெஸ்ட் கொடுக்கும் போதும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும் போதும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது ஃபார்ம் 13. இது ட்ரான்ஸ்ஃபர் பொறுத்தவரையும் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வராது. உங்கள் PF கணக்குலேயே வந்து ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போனனால டேட் எக்ஸிட் ஆகி கரெக்டாக இருந்ததுன்னா அந்த அமௌண்ட்டை வந்து மூவ் பண்ணுற முறை தான் இது. இது வந்து நம்மளும் மெம்பரு நம்மளே பண்ணிக்கலாம். எப்படின்னா இது வந்து நாங்கள் ஃபார்ம் 13 வந்து அப்ளை பண்ணும்போது இந்த கம்பெனி டேட் எக்ஸிட் ஆகி கரெக்டாக இருந்ததுன்னா மூவ் பண்ணுவோம். மூவ் பண்ணும்போது ஓடிபி சொல்லுவோம். டேட்டு தப்பாக இருந்தால் இது மூவ் பண்ணும்போது ஓடிபி வரும். ஓடிபி போட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா இந்த இடத்துல கிளைம் ஸ்டேட்டஸ் காட்டும். கிளைம் ஸ்டேட்டஸ் காட்டுற இடத்துல எப்படி இருந்ததுன்னா, அதாவது இந்த 3 பிப்ரவரி அப்டேட் வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா வெயிட்டிங் ஃபார் எம்ப்ளாயர் அப்ரூவல்னு இருக்கும். அதாவது கம்பெனி அப்ரூவல் வசம் வெயிட்டிங்கில் இருக்குது, ஃபார்ம் 13ன்னு காட்டும். ஆனால் இன்னைக்கு இந்த அப்டேட் வந்ததுக்கப்புறம் member approved pending at field office வந்துச்சு. முன்னாடி கம்பெனி அப்ரூவல் வெயிட்டிங்கில் இருக்கும். நெக்ஸ்ட்டு தான் வந்து கம்பெனி அப்ரூவல், அதாவது கரண்ட் கம்பெனி வந்து அப்ரூவல் பண்ணால் தான் வந்து PF ஆஃபீஸ் போகும், நெக்ஸ்ட்டு ஃபீல்டு ஆஃபீஸ் போகும். அதாவது முன்னாடிலாம் வந்து ஃபீல்டு ஆஃபீஸ்னு ஒரு வார்த்தையே வராது. முன்னாடிலாம் அண்டர் ப்ராசஸ் சொல்லுவாங்க. உங்கள் PFனா கேட்டால் அண்டர் ப்ராசஸில் சொல்லுவாங்க. இப்போ பெண்டிங் அட்டு ஃபீல்டு ஆஃபீஸ் தெளிவாக கொடுத்துட்டாங்க. அதாவது ஃபீல்டு ஆஃபீஸ்னால் உங்களுடைய கம்பெனிக்குன்னு ஒரு ஃபீல்டு ஆஃபீஸ் வந்து PFல வந்து கவர்மெண்ட்டில் இருப்பார். அவர்கிட்ட உங்களோட இது சப்மிட் பண்ணியாச்சு. அங்கே க்யூவில் இருக்கும், அதாவது வரிசையில் இருக்கும். ஏன்னா வந்து அவர் 4-5 கம்பெனி பார்ப்பார். எடுத்தோடனே உங்கள் இந்தியா ஃபுல்லாகவே இருப்பாங்க. இதில் டிவிஷன் டிவிஷனாக தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு ஆஃபீஸுக்கு இத்தனை பேர் சொல்லி இருப்பாங்க. இது ஒரு சிஸ்டமேட்டிக். இது ஒரு நீங்களும் வரிசையில் தான் போவீங்க. 3ஆம் தேதி காலைல 8:30 மணி ஒருத்தர் பண்ணாருன்னா அவருக்கு முதல் வரிசை. ரெண்டு ஆன்லைனில் பண்ணாலும் அது வந்து அழகாக சர்வர் ஆட்டம் சிஸ்டமேட்டிக் பண்ணுற மாதிரி தான் பண்ணிடுறாங்க. ஒவ்வொருத்தராக முடிச்சுட்டு தான் ஒவ்வொருத்தர் வருவாங்க. அதனால தான் சிலது டிலே ஆகும், சிலது சீக்கிரமாக வருது. இந்த விஷயம்லாம் நடத்தி தான். இந்த ஃபார்ம் 13 பொறுத்தவரையும் அப்டேட் வந்ததுன்னா மெம்பர் அப்ரூவ்டு வந்துச்சு. அதாவது ஒருத்தருக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்த அடுத்த செகண்டே எம்ப்ளாயர் அப்ரூவல்னு வர இடத்துல வெயிட்டிங் ஃபார் எம்ப்ளாயர் அப்ரூவல் வர இடத்துல மெம்பர் அப்ரூவ்டு வந்துச்சு. அப்படின்னா கம்பெனிக்கு அப்ரூவல் தேவையில்லைன்னு அர்த்தம். பெண்டிங் அட் ஃபீல்டு ஆஃபீஸ் ஆகிட்டா ஃபீல்டு ஆஃபீஸ் போயிடுச்சு. அப்போ கம்பெனி அப்ரூவல் தேவையில்லை, கரண்ட் கம்பெனி அப்ரூவல் தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். இந்த அப்டேட்டு தான் இப்போ பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது வந்து இப்போ ஈஸி. ஏன் வந்து இந்த விஷயத்தை எடுத்து வந்தாங்கன்னா, மேக்ஸிமம் வந்து ஹெச்ஆர், இந்த PF பண்ணுறவங்க, கன்சல்டன்சி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் விஷயத்தை வந்து அவ்வளோ ஃபாலோ பண்ணல. ஏன்னா ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் இருந்தாலும் சில கம்பெனி மட்டும் தான் சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணுவாங்க, சில பேர் அதெல்லாம் ஃபாலோ பண்ணது கிடையாது. அதனால் வந்து மெம்பர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தாலும் வெயிட்டிங் ஃபார் எம்ப்ளாயர்னு காட்டாமல் மெம்பர் அப்ரூவ்ட் ஆகி பெண்டிங் அட் ஃபீல்டு ஆஃபீஸ்னு வந்துச்சு. அதனால் ஃபார்ம் 13 மெர்ஜி பண்ணுங்கள். ஏன் மெர்ஜி பண்ணணும்னா, நீங்கள் மெர்ஜி பண்ணும்போது தான் அதில் எதனா காசு கட்டாமல் இருந்தாலும், காசு கட்டி அதிகமாக இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். ஒன்றாகும் போது அந்த அக்கௌண்ட்டு ஜீரோ ஆகிடும், அந்த பழைய கம்பெனி ஜீரோ ஆகிடும். ஆனால் சர்வீஸ் வந்து ஆட் ஆகும். நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு 3 வருஷம் வேலை செஞ்சுருப்பீங்க, அப்புறம் ஒரு வருஷம் வேலை செஞ்சுருப்பீங்க, இல்லை ஒரு 3 மாதம் வேலை செஞ்சீங்க, 6 மாதம் வேலை செஞ்சுருப்பீங்க. இந்த சர்வீஸ் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மெர்ஜி பண்ணும்போது ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது ஒன்றாயிடும். அப்படி ஒன்றாகும் போது தான் நீங்கள் 9 வருஷம் வேலை செஞ்சீங்க, 10 வருஷம் PF கணக்கு இருக்குது, நீங்கள் பென்ஷன் எலிஜிபிள், உங்களுக்கு இந்த கிளைம் எலிஜிபிள், நீங்கள் வந்து மொத்தமாக அமௌண்ட் எடுக்கலாம். இந்த விஷயம்லாம் வந்து இந்த மெர்ஜி பண்ணுற விஷயத்துலலாம் மேக்ஸிமம் நடக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கம்பெனி காசு மட்டும் எடுத்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க, இந்த கம்பெனி காசு எடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன விஷயம்னா தெரியாமல் பேசுகிற மாதிரி, அந்த கம்பெனி காசு இந்த கம்பெனி காசு இல்லை, அது உங்கள் காசு மொத்தமாக. அது மொத்தமாக ஒரே அமௌண்ட்டாக ஆக்கி அப்படி அமௌண்ட் எடுக்க தான் கரெக்டான முறை. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கம்பெனி காசு எடுக்காதீங்க, இந்த கம்பெனி காசு எடுங்க, இப்போ தான் ஜாயின் பண்ணிக்கிறேன், எடுத்தால் அவங்களுக்கு தெரியும் அப்படிலாம் நினைக்காதீங்க. PF கணக்கு பொறுத்த வரையும் உங்கள் கணக்கு, உங்கள் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் மாதிரியே PFல உங்களுக்கு ஒரு கணக்கு, தொழிலாளர் கணக்கு. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. வீடியோ இன்னும் ஒரு பெரிய வீடியோ ஒன்று ரெடி பண்ண போகிறேன். ஒரு 3 ஹவர் 4 ஹவர் படம் மாதிரி A to Z PF ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட் வரைக்கும் கண்டிப்பாக அது ஒரு சூப்பராக இருக்கும். அதுக்கோசம் நிறையா ரெடி பண்ணுறேன். மைக்கெலாம் வாங்குகிறேன் ஒரு 3000 கொடுத்து, நல்லா கிளியராக கேட்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் இப்போ பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக அந்த ஃபோன் மைக்கில் தான் பேசிட்டு இருக்கிறேன். தனியாக அதுக்குன்னா ஒரு மைக் வாங்கின ஒரு செட்டப்லாம் க்ரியேட் பண்ணலை, ஸ்டுடியோலாம் க்ரியேட் பண்ணல. அதனால் வந்து குரலும் கொஞ்சம் சரியில்லை கோல்டால். அதனால் எல்லாமே கிளியர் பண்ணிடுறேன் நான். உங்களுக்கு கிளியராக ஒரு வீடியோ, பெரிய வீடியோ PF பற்றி நான் போடுறேன். அதில் A to Z எல்லா அப்டேட்டும் வரும். அதில் வந்து எந்த குறையாக இருந்தாலும் இது வந்துடும். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டவுட் எதனா இருந்தால் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், தம்ஸ் அப் கொடுங்க, ஒரு என்கரேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் மேலே மேலே எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் என்னை மோட்டிவேட் பண்ணால் நான் உங்களை மோட்டிவேட் பண்ணுறோம். இது மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வந்து உங்கள் 4 ஃப்ரெண்டுங்கிட்ட சொல்லுங்கள், என் வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. நாங்கள் யூடியூப் சேனல் நடத்துறது உங்களை நம்பி தான் நடத்துகிறோம். நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறீங்க. நிறைய குறையெல்லாம் இருந்தால் சொல்லுங்கள், மாற்றிக்கிறோம், திருத்திக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்க, ஃபாலோ பண்ணுங்கள். Thanks. Next வீடியோவில் சந்திப்போம். இதுதாங்க 3 பிப்ரவரி 2020 இருந்த PF update. நன்றிங்க.